வணக்கம். அன்றாட நிகழ்வுகளை அனுதின செய்தி துளிகளாக உங்கள் தகவல் தளத்தில் காணலாம். செய்தி துளிகளுடன் நான் உங்கள் சாம். திருச்சியில் பிரபல மூத்த பத்திரிகையாளரும் நெற்றிக்கண் மற்றும் நக்கீரன், ஜூனியர் விகடன் போன்ற பத்திரிகைகளில் நிருபராக பணியாற்றிய திரு வெண்முயல் சண்முகம் அவர்களின் மறைவையொட்டி சனிக்கிழமை 6/7/2024 மாலை திருச்சிராப்பள்ளி தலைமை தபால் நிலையம் சாலையில் உள்ள ராணா மினிஹாலில் அன்னாரது திருவுருவப் படத்திற்கு நினைவஞ்சலி மற்றும் புஷ்பாஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியை திருச்சிராப்பள்ளி ஒருங்கிணைந்த மாவட்ட அனைத்து பத்திரிகையாளர் கூட்டமைப்பு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு வள்ளூர் பத்திரிகையின் நிர்வாக ஆசிரியரும் ஸ்ரீரங்கம் மக்கள் நலச்சங்கத்தின் தலைவருமான முனைவர் திரு மோகன்ராம் அவர்கள் தலைமை தாங்கினார். திருச்சியில் பிரபல பத்திரிகை ஆசிரியர்களான மனித விடியல் திரு மோகன், லட்சியம் வெல்லும் ஆசிரியர் திரு சதாசிவம், அவதாரம் ஆசிரியர் திரு அல்லூர் ஸ்ரீனிவாசன், ஜனமுரசு ஆசிரியர் திரு கனி, சுமைதாங்கி ஆசிரியர் திரு எகியா, மக்கள் மகுடம் ஆசிரியர் திரு மஸ்தான், அரசியல் அரியணை ஆசிரியர் திரு ஜெயபாலன், அரசியல் அங்கதம் ஆசிரியர் திரு நவீன்மணி, அக்னி சிறகுகள் ஆசிரியர் திரு இக்பால், புதிய சகாப்தம் ஆசிரியர் திரு அறிவழகன், உரிமை குரல் திரு பாரதி ராஜா, உள்ளும் புறமும் ஆசிரியர் திரு கார்த்திக், தாய்நாடு ஆசிரியர் திரு பாலா, செய்தி பின்னணி ஆசிரியர் ரங்கையா, ஜெயா டிவி திரு கருணாநிதி மற்றும் நக்கீரன் நிருபர்களான சண்முகம், அரசியல் டைம்ஸ் திரு கோபி, குமரி அஞ்சல் திரு பி சந்தோஷ்குமார், we Ganesan, செய்தி நேரம் பிளட்ஷாம், புதிய சகாப்தம் திரு முருகானந்தம், ஜனமுரசு ஆசிரியர் திரு சையத் முஸ்தபா, முசிறி தினத்தந்தி திருமுருகன் மற்றும் நிருபர்களான RB Sankararaman, Mariappan, Arumugam, Murugesan, Kulithalai Navaneetha Krishnan, Kannan, Sridhar, Yesudas, Sivanarul, Babu மற்றும் முக்கிய பத்திரிகையாளர்களும் செய்தியாளர்களும் திரளாக கலந்து கொண்டு மறைந்த வெண்முயல் சண்முகம் அவர்களுக்கு மலரஞ்சலி செலுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் மறைந்த வெண்முகில் சண்முகம் அவர்களின் குடும்பத்தை சேர்ந்தவர்களும் அவரது உறவினர்களும் மகள்களும் குடும்பத்துடன் கலந்து கொண்டு கண்ணீர் மல்க அன்னாருக்கு மலர் அஞ்சலி செலுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திமுகவின் முக்கிய தலைவருமான அன்பில் பெரியசாமி அவர்கள் கலந்து கொண்டு அன்னாரது திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தினார். நிகழ்ச்சிக்கான முன்னேற்பாடுகளை திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஒருங்கிணைந்த பத்திரிகையாளர் கூட்டமைப்பு திறம்பட செய்திருந்தது.
அவரை பற்றி ரொம்ப தெரிஞ்சவங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்களாம் சின்ன பையன், எனக்கு முன்னாடி பத்திரிகையில் இருக்கிற சீனியர்லாம் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அவர் காலையில் கூட அஞ்சானந்தன் இவர் சொல்கிறாரு, யூவியில் ஃபோட்டோகிராஃபராக இருந்திருக்காரு, நெற்றிகள்ல இருந்திருக்காரு, நக்கீரன்ல இருந்திருக்காருன்னு வரிசையாக சொல்கிறாங்க. அந்த அனுபவம்லாம் எங்களுக்கு, நாங்களாம் புதுசாக வந்தவங்க. அவர் எங்களோட பழகுவார், 4-5 நிகழ்ச்சியில் வருவார், பேசுவார், உடனே கிளம்புவார். அது மாதிரி அந்த நினைவலைகளை ஒரு புகழஞ்சலியாக வைக்கலாம்னு சொல்லி தான் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணோம்.
அண்ணன் முயல் அவர்கள் என்னோடு இருந்தார். பல்வேறு விஷயங்களை அவர் சொல்லும்போதே வந்து அவருடைய அனுபவங்கிறது சும்மா லாபமாக சொல்லிட்டு போவார், அது ஆழ்ந்த கருத்தாக இருக்கும். எந்த ஒரு அரசியல் நிகழ்வாக இருந்தாலும் அதை உன்னிப்பாக உற்று நோக்குவார்.
இல்லை வெறுமை சமூகத்துக்கு ஒரு நண்பராக இருந்து நாங்கள் உங்கள் ஃபேமிலி எது இருந்தாலும் பத்திரிக்கையாளராக வந்து எது வேணாலும் செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். அந்த அனுபவங்கள், அவருடைய திறமைகள், அவருடைய எழுத்தாற்றல், இதை பற்றி சொல்கிறதுக்கான ஒரு நினைவு கூர்ந்து அவரை வந்து அஞ்சலி செலுத்துறது இந்த டைமில் வந்து கொஞ்சம் அமைதி காக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வெள்ளை சட்டைக்கு பின்னால் பல வழிகள் இருக்கிறது. ஒவ்வொரு செய்தியாளர்களுக்கு பின்னாலும் பல வேதனைகள் இருக்கிறது. ஆனால் அதை மறைத்து சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக ஒரு பொதுவான பொதுமக்களின் பிரச்சனைகளை பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் எடுத்து வெளியிட்டு பல்வேறு பிரச்சனைகளையும் அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் தான் பத்திரிகையாளர்கள். அதுபோன்று பல்வேறு பத்திரிகையாளர்கள் திருச்சி மாவட்டத்தில் மூத்த பத்திரிகையாளர்களாக இருந்து எங்களை போன்ற இளையோர்களுக்கு வழிகாட்டி வருகிறார்கள், வழிகாட்டி இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வாழும்போது யாரும் அவர்களை நினைத்து கூட பார்ப்பதில்லை. மறைந்து விட்டால் மட்டுமே அவருக்கு மலரஞ்சலி செலுத்துவது வழக்கமாக இருக்கிறது. இன்னும் எவ்வளவோ மூத்த பத்திரிகையாளர்கள் நம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சங்கங்கள் என்பது ஏதோ பிழைப்பிற்காக நடத்தி கொண்டு இருப்பதாகவே பெரும்பாலான சங்கங்கள் இருக்கிறது. அந்த சங்கங்கள் இறந்தவர்களுக்கு எந்த விதமான வழிகாட்டுதல்களையும் செய்வதில்லை. இதை நாம் அனைவருக்கும் தெரியும். ஏனென்றால் பல்வேறு சங்கங்களில் இருந்தவர்கள் தான் இன்று நாம் தனித்தனியாக பிரிந்து இன்று ஒரு தோழர் மோகன்ராம் அவர்களின் முயற்சியோடு இன்று ஒரு திருச்சி மாவட்ட குழுவாக இணைந்து இந்த மலரஞ்சலியை செலுத்திக் கொண்டிருக்கிறோம். ஏன் மூத்த பத்திரிகையாளர் திருச்சியிலே மிக பெரிய ஜாம்பவானாக வலம் வந்தவர், அனைத்து சங்கங்களுடன் பயணித்தவர், ஏன் ஒரு சங்கங்கள் கூட இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்யவில்லை என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. ஆனால் நம்முடைய நோக்கமெல்லாம் வாழும் காலத்தில் உள்ள மூத்த பத்திரிகையாளர்களை போற்ற வேண்டும், அவர்களுடைய புகழை நினைத்து பார்க்க வேண்டும், அவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை வாழும்போதே செய்ய வேண்டும்.
இதுவரை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தது உங்கள் தகவல் தளத்தில் இன்றைய செய்தி துளிகள். மற்றொரு துளிகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சாம்.
Audio Jungle. Audio Jungle.